ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? போங்க, என்னைத்தான் நல்லா இருக்கிறியான்னு கேட்குறக்கு யாருமே இல்லைங்க. எனக்கு காய்ச்சல்னு சொன்னேனே, யாராவது ஒருத்தவங்களாவது கமாண்டில் காய்ச்சல் பரவாயில்லையாம்மா அப்படின்னு கேட்டிங்களா? போங்க, சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. நேற்று வரைக்குமே காய்ச்சல் தாங்க. அப்புறம் நேற்று மத்தியானம்தான் பையன் வந்து என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனான். ஊசி போட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் டாக்ட்ரு வந்து இது சரியாகலைன்னா மறுபடியும் வாங்க, ரத்த டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், இப்போ வைரஸ் காய்ச்சலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ, சும்மா வந் சாதா காய்ச்சல்னால் ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிடுங்க சரியாயிருன்னாங்க. எனக்கு பரவாயில்லைங்க, ஆண்டவங்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் அப்படி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு. வந்துன்னு வைங்க, நம்மளால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. இந்த ஒரு நாலு நாளாகவே பசங்களுக்கு சரியான சாப்பாடு எதுவுமே என்னால் பண்ணி கொடுக்க முடியலைங்க. அப்புறம் இன்றைக்கி நேற்றே வந்து அப்படியே ஊசி போட்டு வந்தோடனே பரவாயில்லன்னொன்னே கொஞ்சம் எல்லாம் பீஸெல்லாம் வெட்டி எல்லாம் ஓர்சல் பண்ணினேன். இன்றைக்கி தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் பையன் வீட்டில் இருந்தான், பால் வண்டிக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் இருந்தான். அப்புறம் இப்போ தான் வெளியில் போனாங்க. உங்களோட பால் வண்டி ஓட்டுறானுங்க பையன், பார்ட் டைம் ஜாபா அவங்களோட வண்டி ஓட்டுற இன்னொரு பையன் வந்து கார் வாங்குதாம்மாங்க. அதனால் பையனை கூப்பிட்டான்னு ஓட்டு பசங்க கூட போயிட்டானுங்க. சரி, நம்ம அவங்க இருக்கும்போது வீடியோ பேசிக்கிட்டு இருந்தோம்னா குறுக்க குறுக்க வந்து ஏதோ ஒன்று பேசுவாங்க. அப்போ தான் வந்து அது வேணும் இது வேணும் எடுத்து கொடும்பாங்க. அப்புறம் அதனால் சரி அவங்க போன பிற்பாடு வீடியோ போடலான்ட்டு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. எல்லாத்துக்குமே சொல்கிறேங்க, தனிமையாக ஒருத்தவங்க ஒரு பொண்ணு வாழ்கிறாங்கன்னு வைங்க, அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தீங்களா? நேற்று அந்த மனைவிகிட்ட பேசிகிட்டு இருந்தவங்கள பற்றி இன்னொரு பொண்ணு அவங்க லைவில் சொன்னாங்க பார்த்தீங்களா? அது ஏற்கனவே இவங்களுக்கு உதவி பண்ணாங்களங்க, அவங்களுமே சொன்னாங்க இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்திருக்குதுன்னு. எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, ஆனால் யாரையுமே அந்த அம்மா வந்து சொல்கிறவங்க பேச்ச கேட்க மாட்டேங்குது. கேட்டிருந்தா இன்றைக்கி இவ்வளோ தூரம் அழுக வேண்டிய அளவுக்கு வந்திருக்காதுங்களே. ம் தனிமையாக ஒரு பொண்ணு பொம்பளைங்க இருந்தாங்கன்னா இப்போல்லாம் வயசு வித்தியாசமே பார்க்கறது இல்லைங்க. வயசானவங்க தனியாக இருந்தாலும் ஆபத்து தான், வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் ஆபத்து தான். ஆனால் எல்லா வயசில் இருக்கிறவங்க மொத்தத்தில் ஒருத்தவங்க ஒரு பொம்பளைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, யாரு கூடயும் பேசணும். இந்த மாதிரி பாருங்க, பாஸ்தம் பாஸ்தை காமிச்சு இப்போது வந்து அவங்க தப்பான ஆளுன்னு தெரியும் போது நம்ம மனசு எவ்வளோ வேதனைப்படும். அதுக்கு தனிமையாக நம்ம நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த நிம்மதியோடையே நம்ம வாழ்ந்துட்டு போகணுங்க.
ஆனால் இந்த அம்மா தனிமையாலாம் ஒன்றும் கிடையாது. புருஷனுங்கூடையும் பேசிக்கிட்டு தான் இருக்குது. ஃபோன் பண்ணியும் பேசுகிறாங்க, வீட்டுக்கும் வேணுங்கிறத வ வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த அம்மா நினச்சா புருஷனோட வாழ முடியும். ஆனால் இவங்களுக்கு அது தேவையில்லைன்னு தூக்கி போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளவோ பேர் இவங்க கையிலேயே எல்லாமே இருக்குது. அவங்க புருஷனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அவங்கள வாங்க, அவங்க வரல இவங்க வரலன்னு யாரையுமே கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே. யாருமே வர வேண்டியது இல்லையே. ம் இப்போ வந்து கல்யாணம் ப பண்ணாமல் ஒரு பையன் ஏமாற்றிட்டு போயிட்டானா, அவனை உங்க அதுக்கு வந்து எல்லாத்தையும் கூப்பிடலாம். என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டா எல்லோரும் வந்து நியாயம் கேளுங்க, எனக்கு ஒரு வாழ்க்கையை வாங்கி கொடுங்க என் வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது கல்யாணமாகி மூணு குழந்த பெற்றாச்சு, பேரன் இருக்கிறான். இதுக்கு மேலே புருஷன் வேணும்னா பொண்டாட்டி போய் பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமை இருக்குது, போய் நின்று கூப்பிட்டு வரலாமே. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு எதுக்குங்க அதை? எத்தனையோ பேர் சொல்லி பார்த்துட்டாங்க. பெரிய பெரிய ஆளுங்களே சொல்லி பார்த்தே கேட்கல. நம்மெல்லாம் சொல்லி கேட்கவா போகுது? கேட்க போகிறதில்ல. அதனால் வந்து தனியாக உண்மையாக நல்லா பெண்களாக வாழ்கிறாங்களுங்க நிறைய பேர். அவங்களுக்கு சொல்கிற மனசை மாற்றுறக்கு ஒரு பாசமாக வந்து பேசுகிறது, ஒரு ஆறுதல் கொடுக்கறது, இப்படியெல்லாம் வந்து மோசடி பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் யாரும் நம்பாதீங்க. எனக்கு வந்து இப்போ வந்து இந்த அம்மா சொல்லுது, நான் பத்தா அந்த அம்மா பத்தாவது படிச்சிருக்கிறேங்குது. இவன் தப்பான ஆளுங்கிறது வந்து நான்லாம் அஞ்சாவது தான் படிச்சிருக்கிறேன், எனக்கே தெரியுது. ஒருத்தன் வந்து நல்லவனாக இருந்தால், உண்மையாக இவங்களை நேசித்து இவங்களுக்காக ஒரு வாழ்க்கை கொடுக்குறவனா இருந்தால் அவன் முகத்தை காமிச்சிருக்கலாமே, காமிச்சு வீடியோ போடலாமே. ஏன் காமிக்கல? அவங்க சேனலில், அந்த பையனோட சேனல்லையும் கூட காமிச்சு வீடியோ போட்டிருக்கலாமே, ஏன் போடல? முகத்தையே காமிக்கிறது இல்லை. அப்புறம் இந்த அம்மா லைவ்லேயும் வந்து இப்போ இந்த அம்மாட்ட ஃபோன் பே நான் ஃபோன் பேசுகிறத வந்து நீ வீடியோலையெல்லாம் சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும். ஏன் ஏன் சொல்லக்கூடாது? நாளைக்கு நீ விட்டுட்டு போயிட்டேங்கும்போது சொல்லாமல் விட்டுட்டா நான்லாம் பேசவே இல்லை. இப்போ கூட சொல்கிறியே நான் பேசவே இல்லை, அவள் பொய் தான் சொல்கிறான்னு. என்ன டபுள் கேம் விளையாண்டுருக்கிறீங்களா? ம் மக்களுக்கும் தானே இதில் மன உளைச்சல். அவங்களுக்காக சப்போர்ட்டு எப்படி கொடுக்குறாங்க? அவங்க அவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் மனசு பாதிச்சிருப்பாங்க. ம் நான்லாம் அதெல்லாம் வந்து வெளியில் வந்துட்டேங்க. பரிதாபப்பட்டேன் உண்மை. நானுமே அந்த அம்மாவுக்காக அழுதுருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நான்லாம் அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். என்னை மாதிரி நிறையா பேர் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அவங்களோட இது புரியாமல் இப்போ வரைக்கும் அவங்களுக்காக வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அண்ணி, அக்கா, அத்தை அப்படியெல்லாம் சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வெளி அவங்களுக்கெல்லாம் ஏன் மன உளைச்சல் கொடுக்குறீங்க சொல்லுங்கள்? உங்களை யாருமே வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்புன்னு இத்தனை பேர் உங்களுக்காக இப்போ பேசுனாங்களே, யாருமே வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது சரியான முறையில் பண்ணணும். உங்களுக்கு பசங்களோட சம்மதத்தை முதல்ல வாங்கணும். நீங்களாம் கல்யாணம் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பையனுக்கு பையனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் இப்படி பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு அந்த பையனுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க சொல்லுங்கள்? ம் அந்த பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு பசங்க சம்மதத்தோடு எனக்குன்னு வயசான காலத்தில் ஒரு வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பசங்க சம்மதத்தோட உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களை பார்க்கணும்.